ஞானசம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரரால் பாடல் பெற்ற ஸ்தலம். விநாயகரின் ஆறு படை வீட்டில் இரண்டாம் படை வீடு உள்ள ஸ்தலம். முருகப்பெருமானால் பிரதிஷ்டாபனை செய்து வழிபாடு செய்யப்பட்ட இருபத்தி எட்டு லிங்கங்கள் உள்ள ஸ்தலம். இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டு பழமையான வன்னிமரம் உள்ள ஸ்தலம். சோழ பேரரசியான செம்பியன் மாதேவியால் கட்டப்பட்ட ஆலயம். இன்னைக்கான டிராவல் பொக்கிஷத்துல நம்ம பார்க்க போற கோவில் ஸ்ரீ விருதகிரீஸ்வரர் திருக்கோவில். இது உங்கள் டிராவல் பொக்கிஷம், ஆன்மீக தேடலில் ஒரு படி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சக்தி பிரசாத். இது உங்கள் டிராவல் பொக்கிஷம். இன்னைக்கான வீடியோல நம்ம பார்க்க போறது கூடலூர் மாவட்டத்துல விருதாச்சலத்துல இருக்கக்கூடிய ஸ்ரீ விருதகிரீஸ்வரர் கோயிலை தான். இந்த கோயிலானது கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷத்துக்கும் பழமையானதுன்னு சொல்லப்படுது. இங்க இருக்கக்கூடிய மூலவரான சிவன் நம்மளுக்கு விருதகிரீஸ்வரர் இல்லைன்னா பழமைநாதரா நம்மளுக்கு காட்சி தராரு. அம்மன் நம்மளுக்கு விருதாம்பிகை இல்லைன்னா பாலாம்பிகையா நம்மளுக்கு காட்சி தராங்க. இந்த கோயிலானது சோழ பேரரசி செம்பியன் மாதேவியால கட்டப்பட்டிருக்கு. காசிநாதர், அதாவது காசியை விட ரொம்பவும் புனிதமான கோயிலா இந்த விருத காசியை நம்பப்படுது. மணிமுத்தாரோட கரையோரமா கோயில் அமைஞ்சிருக்கு. நாலு புறமும் ஏழு பிரகாரம் இருக்கக்கூடிய ராஜகோபுரத்தோட காட்சி தருது. என்ட்ரன்ஸை பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபது அடிக்கும் மேல இருக்கும் இந்த கதவு. அவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கு. இப்ப நம்ம பார்க்கக்கூடிய கோபுரம் தான் ஈஸ்ட் ஃபேசிங்ல இருக்கக்கூடிய கோபுரம். இந்த கோபுரம் பாத்தீங்கன்னா ஏழு பிரகாரத்தோட ரொம்ப அழகான சுதை சிற்பங்களா நிறைஞ்சிருக்கு. இதே போலதான் மிச்சம் இருக்கக்கூடிய மூணு கோபுரமும் ஏழு பிரகாரத்தோட அவ்வளோ ஹைட்டா அவ்வளோ சுதை சிற்பங்களா நிறைஞ்சு காட்சி தருது. பார்க்கவே அவ்வளோ பிரம்மாண்டமாவும் பிரமிப்பாவும் இருக்கு. கோயிலோட என்ட்ரன்ஸ்ல நம்ம முதல்ல பிள்ளையார எலி வாகனத்துல அமர்ந்த கோலத்துல பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இருபது தூண்களோட ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு என்ட்ரன்ஸ்ல மண்டபம் அமைப்பு இருக்கு. மேல பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ஓவியங்களும் இருக்கு. ரைட் சைட்ல வள்ளலாருக்குன்னு ஒரு சின்னதா ஒரு தனி சந்நிதியும் இருக்கு. என்ட்ரன்ஸோட ரெண்டு சைட்லயுமே பார்த்தீங்கன்னா சிவன் மற்றும் பார்வதியோட பரதநாட்டியத்தோட டான்ஸ் போஸ்டரை நம்ம பார்க்கலாம். கிட்டத்தட்ட அறுபத்தி நாலு வகையான டிஃப்ரெண்டான கலாலான டான்ஸ் போஸ்டரை பார்க்கலாம். மேல டாப்ல சிவகணங்களை நம்ம பார்க்கலாம். இதோட ஹைலைட் என்னன்னா இதெல்லாமே ஒற்றை கல்லால ரொம்ப அற்புதமா இந்த பில்லரை வடிவமைச்சிருக்காங்க.
நீங்க பார்க்கக்கூடிய இந்த என்ட்ரன்ஸ்ல இருக்கக்கூடிய கதவு சுமார் இருபது அடி உயரத்துல பிரம்மாண்டமா நம்மளுக்கு காட்சி தருது. சுமார் பத்து படிக்கட்டு ஏறி நம்ம உள்ள வந்த உடனே முதல்ல நம்மளுக்கு மண்டபம் காட்சி தருது. அது பக்கத்திலேயே பாத்தீங்கன்னா லெஃப்ட் சைட்ல ஆழத்து பிள்ளையார் இருக்காரு. இங்க இருக்கக்கூடிய ஆழத்து பிள்ளையாரோட சிறப்பு என்ன அப்படின்னா, பிள்ளையாருக்குன்னு அறுபடை வீடு இருக்கு. அந்த அறுபடை வீடுல இவரு ரெண்டாவது படை வீடு. இந்த கோயிலானது சுமார் ஆயிரம் வருஷத்துக்கும் மேற்பட்ட ரொம்ப பழைய கோயிலா இருக்கு. நம்ம பதினெட்டு படியை இறங்கி கீழே போனாதான் இவரை தரிசனம் பண்ண முடியும். இவரோட இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, காலையில சன்ரைஸ் இருக்கும் இல்லைங்களா, அந்த சூரிய ஒளியானது டைரக்டா பிள்ளையார் மேல விழுறபடி இந்த ஒரு கட்டிட அமைப்பு இருக்கு. இந்த பிள்ளையாரை கும்பிடுறவங்களுக்கு செல்வமும் கல்வியும் அருள்றாருன்னு நம்பப்படுது. நீங்க இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா ஆழத்து விநாயகரை மிஸ் பண்ணாம தரிசனம் பண்ணுங்க, ரொம்பவே நல்லா இருக்கு. இவர்தாங்க நம்ம பார்க்க வந்த ஆழத்து பிள்ளையார். இந்த கோயிலானது அறுநூத்தி அறுபது அடி நீளமும் முன்னூத்தி தொண்ணூறு அடி அகலமும் இருபத்தி ஆறு அடி உயரமான மதில் செவரோட அமைஞ்சிருக்கு. கோபுரத்தை பாத்தீங்கன்னா அந்த ஆகாயத்தையே முட்டுற மாதிரி அவ்வளவு பிரம்மாண்டமா அழகா காட்சி தருது. இங்க இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு பல்வேறு விதமான பெயர்கள் இருக்கு. விருதகிரீஸ்வரர், பழமைநாதர், முத்துக்குன்றீஸ்வரர். இந்த கோயிலோட இன்னொரு பெரிய ஆச்சரியம் மற்றும் சிறப்பு என்னன்னா, எது எடுத்தாலும் ஐந்து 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 ஐந்துன்னே இருக்கும். ஐந்து பிரகாரம், ஐந்து கோபுரங்கள், ஐந்து கொடிமரங்கள், ஐந்து தீர்த்தங்கள், அக்னி, சக்கர, குபேர, மணிமுத்தாறு மற்றும் நித்யானந்த தீர்த்தம். ஐந்து விநாயகர்கள், ஆழத்து பிள்ளையார், வல்லப விநாயகர், மற்றுரைத்த விநாயகர், தசபூஜை விநாயகர், முப்பிள்ளையார் அப்படின்னு ஐந்து பேர் இருக்கு. ஐந்து தேர்கள் இருக்கு. விநாயகருக்கு, பழமைநாதருக்கு, பெரியநாயகி, சுப்பிரமணியர் மற்றும் சண்டிகேஸ்வரருக்கு. இப்ப நம்ம நூறு கால் மண்டபத்தை கடந்து வந்தோம்னா கண்டராதித்யன் கோபுரத்தை பார்க்கலாம். இதுதான் ரெண்டாவது கோபுரம். முதல் கோபுரத்தை கடந்து நம்ம ரெண்டாவது கோபுரம் கண்டராதித்யன் கோபுரத்தை கடந்து உள்ள வந்தோம்னா உள் பிரகாரத்துல ஒரு மண்டபம் இருக்கும். அதை கடந்து நம்ம நேரா போனோம்னா எம்பெருமான் விருதகிரீஸ்வரர் பழமைநாதரை நம்ம கண்குளிர தரிசனம் பண்ணலாம். நாங்க போகும்போது கூட்டம் ரொம்பவே குறைவா இருந்தது. யாரும் இல்லாததுனால உள்ள கிட்டத்தட்ட இருபது நிமிஷம் உக்காந்து அவரை கண்குளிர தரிசனம் பண்ணக்கூடிய ஒரு அருமையான பாக்கியம் கிடைச்சது. அவரை தரிசனம் பண்ணிட்டு வெளியே வந்த உடனே லெஃப்ட் சைட்ல அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் நம்மளுக்கு காட்சி தராங்க.
நீங்க பார்க்கக்கூடிய இந்த பதாகை என்ன சொல்லுதுன்னா, இங்க ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் பழமையான வன்னி மரம் இருக்கு. இதுதான் அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் பழமையான வன்னி மரம். பார்த்தாலே தெரியும். இந்த மரத்தை பார்க்கும்போது தெரியும் எவ்வளவு பழுசுன்னுட்டு. கொஞ்சம் லைட்டா பொழந்து இருக்கு. இந்த மரத்துக்கு சப்போர்ட்டா பக்கத்துல ஒரு சின்ன ஒரு மண்டபம் மாதிரி கட்டியிருக்காங்க. அந்த மரத்துக்கு பக்கத்துல கீழே இருக்கக்கூடிய சிலைகள் பார்த்தாலும் தெரியும் ரொம்ப பழமையான சிலை அப்படின்னுட்டு. இங்க வந்தீங்கன்னா இந்த மரத்தையும் தயவு செஞ்சு மிஸ் பண்ணாதீங்க. இந்த உள் பிரகாரத்துல இருக்கக்கூடிய மண்டபம் பார்த்தீங்கன்னா நூறு கால் தூண்களோட அவ்வளோ அழகா இருக்கு. இந்த தூண்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகா அவ்வளோ நேர்த்தியா வடிவமைச்சிருக்காங்க. நிறைய சிலைகள் அந்த தூண்கள்ல பார்க்கலாம். ஒரு ஒரு தூணுமே ரெண்டாவும் மூணாவும் அந்த கம்பத்தை வடிவமைச்சிருக்காங்க. சிவபெருமான் ஆனந்தத்துக்கு நடனமாடிய இடமாவும் இது கருதப்படுது. அதே மாதிரி இந்த இடத்தோட ஸ்பெஷல் இன்னும் நீண்டுனே போகுது. ஐந்து தேவாரங்கள் வழிபட்ட ஸ்தலமாவும் இருக்கு. திருமால், பிரம்மா, இந்திரன், குபேரன் மற்றும் குபேரனோட தங்கை. ஐந்து ரிஷிகள் வழிபட்ட தலமாவும் இது இருக்கு. சுக்கிரன், யாக்னவல்யர், அகத்தியர், அத்திரி மற்றும் கசியப்பர். இங்க ஐந்து மண்டபங்கள் இருக்கு. முதலாவது தீபாராதனை மண்டபம், இரண்டாவது நூற்றுக்கால் மண்டபம், மூன்றாவது விபச்சித்து மண்டபம், நான்காவது ஊஞ்சல் மண்டபம் மற்றும் ஐந்தாவது இசை மண்டபம். ஐந்து மகான்கள் வழிபட்ட தலமாவும் இது இருக்கு. விபச்சித்து, ரோமாசர், நாதசர்மா, அனவர்த்தனி மற்றும் குமார சர்மா. நம்ம அப்படியே விருதகிரீஸ்வரர் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் பழமையான வன்னி மரம் இதெல்லாமே தரிசனம் பண்ணிட்டு உள் பிரகாரத்துல இருக்கக்கூடிய இந்த நீளமான மண்டபத்து ஓரமா அப்படியே நடந்துன்னு வந்துனே இருக்கும்போது பின்புறமா நம்மளுக்கு இருபத்தி எட்டு லிங்கங்கள், அதாவது முருகப்பெருமான் தானே பிரதிஷ்டாபனை செஞ்ச இருபத்தெட்டு லிங்கங்கள் நம்மளால பார்க்க முடியும். ஸோ அங்கதான் இப்போ போயின்னு இருக்கோம். அது ஏன் அது இருபத்தெட்டு லிங்கம் அப்படின்னா, இந்த இருபத்தெட்டுமே எதை குறிக்குதுன்னா இருபத்தெட்டு சைவ ஆகமனத்தை தான் இந்த இருபத்தெட்டு லிங்க பிரதிஷ்டாபனை குறிக்குது. முதலாவதா நம்மளுக்கு அஞ்சு லிங்கங்கள் பஞ்சலிங்கமா நந்தி முன்னாடி நம்மளுக்கு ரொம்ப அழகா காட்சி தராரு. பஞ்சலிங்கத்துக்கு பக்கத்திலேயே வல்லப விநாயகர் நம்மளுக்கு காட்சி தராரு.
அவர் பக்கத்திலேயே அம்மன் நம்மளுக்கு ரொம்ப அழகாவே காட்சி தராங்க.
வேதம் நான்கேனோ
ஸ்ரீ சொக்கநாதரை நீங்க இப்ப பார்க்கலாம்.
நாதர் நாமம் நமச்சிவாயவே, நாதர்
காஷி விஸ்வநாதர், ஸ்ரீ விஷாலாட்சி அம்மன்,
நமச்சிவாயவே.
விஸ்வலிங்கம், ஸ்ரீ முருகப்பெருமான் வள்ளி மற்றும் தேவயானையோட ரொம்ப அழகா காட்சி தராரு.
காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தமை.
இப்ப நீங்க பார்த்துன்னு இருக்கிறது தான் சஹசிரார லிங்கம். ஆயிரம் லிங்கங்கள் ஒன்னா சேர்ந்து காட்சி அளிக்கிறது தான் சஹசிரார லிங்கம்.
மெய்ப்பொருளாவது.
இப்ப நீங்க பார்த்துன்னு இருக்கிறது தான் அண்ணாமலையார் லிங்கம். அதாவது திருவண்ணாமலையில இருக்கக்கூடிய ஸ்ரீ அண்ணாமலையார இங்க தனி சன்னதியில நீங்க தரிசனம் பண்ணலாம்.
நமச்சிவாயவே, நாதன் நாமம்
அதே மாதிரி நீங்க பிரகாரத்தை சுத்தி வரும்போது இங்க வயசானவங்க எல்லாம் உக்காந்துன்னு தேவாரம் மற்றும் திருவாசகம் ரொம்ப அழகாவே பாடின்னு இருப்பாங்க.
ஊழோங்கிய நங்கள் உருவ அருநீர் ஒட்டா அருவரை வெறிமலர் புறவாய் கோழி நிறையகில் தீ கொளமே மகிழ்தலில் நோக்கி தொண்ட புலவர் ஆர தந்த கருமனை கச்சை கடவுள் வாழ்க. அச்சம் தவிர்த்த சேவகன் வாழ்க. சூழில் துன்பம் துடைப்போன் வாழ்க. போரில் பூந்தொடு குடிப்போன் வாழ்க. பேரிடம் இறைவன் வாழ்க.
சரிங்க, நான் முன்னாடி சொன்ன மாதிரி முருகப்பெருமான் பிரதிஷ்டாபனை செஞ்ச இருபத்தெட்டு லிங்கங்கள் அங்க இல்ல, இங்கதான் இருக்கு. நீங்க பார்த்துன்னு இருக்கீங்க இல்லைங்களா, இதுதான் அந்த இருபத்தெட்டு லிங்கங்கள். முருகப்பெருமான் தானே இருபத்தெட்டு லிங்கங்கள் பிரதிஷ்டாபனை செஞ்சு வழிபட்ட இடம் இதுதான். அந்த இருபத்தெட்டு லிங்கங்களும் இதுதான்.
சொல்லற்கரியானை சொல்லித் திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார்.
இந்த விருதாச்சலம் விருதகிரீஸ்வரர் கோயிலுன்றது நம்ம ஒரு மணி நேரமோ ரெண்டு மணி நேரமோ ரொம்ப சீக்கிரமா தரிசனம் பண்ணிட்டு வர முடியாதுங்க. ஏன்னா இந்த கோயில் அவ்வளோ பெரிய கோயில், அவ்வளோ அழகா இருக்கு. ஒரு ஒரு இடமும் ஒரு ஒரு கோபுரத்துல இருக்கக்கூடிய சுதை சிற்பமும் பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகா இருக்கு. சிவபெருமானுக்கு முக்கியமா ஆயிரத்தி எட்டு தலங்கள் இருக்கு. அந்த ஆயிரத்தி எட்டு தலங்கள்ல நான்கு தலங்கள் ரொம்பவே விசேஷம். அந்த நான்கு தலங்கள்ல விருதகிரீஸ்வரர் கோயில்ன்றது ஒரு தலம்ன்றது ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க விருதகிரீஸ்வரர் கோயிலுக்கு போயிருந்தா உங்களுக்கு ஏதான இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சு அதை நான் சொல்லாம இருந்திருந்தா அந்த கருத்துக்களை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணலாம். இது உங்கள் Travel Pokkisham. இன்னொரு வீடியோல பார்க்குறேன். Thank you.